வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஆகஸ்ட் பதினைந்து. மக்கள் அனைவருக்கும் நம்ம சேனல் சார்பாக இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கலாம். இன்னைக்கு சுதந்திர தினத்தை முன்னிட்டு நம்ம பாரத பிரதமர் modi இருக்காருல்ல, செங்கோட்டையில கொடியேற்றி வேற லெவலில் ஸ்பீச் கொடுத்துருக்காரு. அரங்கம் அதிரட்டுமே விசிலு பறக்கட்டுமே அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வேற லெவல் ஸ்பீச்சு. நூற்றி ஐந்து நிமிடங்கள் பேசியிருக்காருங்க. இதுக்கு முன்னாடி பதினோரு சுதந்திர தினத்தில் பேசினார்ல, அது எல்லாத்தை விட அதிக நிமிடங்கள் இன்னைக்கு தான் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. பின்ன அமெரிக்காக்காரனுக்கும் பாகிஸ்தான்காரனுக்கும் வட்டி முதலுமா பதில் கொடுக்க வேண்டாம். ஒரு பக்கத்து அமெரிக்காக்காரன் நம்ம இந்தியாவுக்கு டாக்ஸ் போட்டுக்கு இருக்கான். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வேளாண் பொருட்களை இந்தியாவில் விற்பனை செய்ய அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் அழுத்தம் கொடுக்குறான், அதுக்கு பதிலடி கொடுக்க வேண்டியது இருக்கு. இன்னொரு பக்கத்து அணு ஆயுதங்களை வச்சிருக்கோம் நாங்கள், சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு இன்னொரு பக்கத்து பாகிஸ்தான் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் இன்னைக்கு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. இடையில ஆர்எஸ்எஸ் பத்தி பாரத பிரதமர் செங்கோட்டையில பேசியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா திமுக, காங்கிரஸ் போன்ற இந்தி கூட்டணி கட்சிகளுக்கு கதறலை ஏற்படுத்தியிருக்கு. பிரதமர் இன்னைக்கு என்னென்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்க போறோம். முதல் விஷயமே, இந்த தீபாவளிக்கு இரண்டு பரிசுகள் பொதுமக்களுக்கு காத்திருக்கிறது அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. இரண்டு பரிசுகள், இந்த தீபாவளியை நான் உங்களுக்கு இரட்டை தீபாவளியாக மாற்றப் போகிறேன் அப்படின்னு ஒரு சஸ்பென்ஸ் வச்சிருக்காரு. எப்போதுமே ஒவ்வொரு தீபாவளிக்கும் பாரத பிரதமர், போன தீபாவளி பார்த்தீங்கன்னா எல்பிஜி சிலிண்டருக்கு வந்து மானியம் அறிவிக்கப்பட்டுச்சு. அதுக்கு போன தீபாவளி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் வரி வந்து குறைக்கப்பட்டுச்சு, விலை குறைக்கப்பட்டுச்சு. அப்போ இந்த தீபாவளிக்கு என்ன அப்படின்னு பொதுமக்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. இந்த தீபாவளிக்கு ஒன்றும் இல்லை ரெண்டு அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி சீர்திருத்தம் இந்த தீபாவளிக்கு அறிவிக்கப்படும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் குறிப்பிட்டிருக்காரு. இது ரெண்டாவது. மூணாவது, ரெண்டு பேருக்கு சல்யூட் வச்சிருக்காரு பாரத பிரதமர். முதல் சல்யூட் யாருக்கு தெரியுமா? அரசியல் சாசனத்தை உரு உருவாக்கியவர்களுக்கு ஃபர்ஸ்ட் சல்யூட்டு. ரெண்டாவது சல்யூட்டு ஆபரேஷன் சிந்தூரில் ஈடுபட்ட முப்படை வீரர்களுக்கும் ரெண்டாவது சல்யூட்டை பிரைம் மினிஸ்டர் முன் வச்சிருக்காரு. இது மூணு. நாலாவது, பாகிஸ்தானுக்கு அணு ஆயுத பூச்சாண்டிக்கெல்லாம் இந்தியா வந்து பயப்படாது, அணுசக்திகளை இந்தியாவில் அணுசக்தி ப்ராஜெக்ட்ஸை டெவலப் பண்ணக்கூடிய பணிகளில் இந்தியா மும்முரமாக இறங்கியிருக்கு, அதனால யாருடைய அணு ஆயுத பூச்சாண்டிக்கும் இனி இந்தியா பயப்படாது அப்படின்னு பேசியிருக்காரு. அடுத்து லாஸ்ட் எழுபது வருடங்களில் நம்மளுடைய விவசாயிகள் தண்ணீர் பிரச்சனையை வந்து எதிர்கொண்டு வருகின்றனர். இந்திய விவசாயிகளின் நலனுக்கே முன்னுரிமை அப்படிங்கிற அடிப்படையில் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்தோம். இந்திய மக்களுக்கு அந்த நீர் வந்து வர வேண்டியது. சிந்து நதிநீர் ஒப்பந்தம் போடப்பட்டுச்சுல, யாருடைய பீரியட்ல? ஜவஹர்லால் நேருடைய பீரியட்ல சிந்து நதிநீர் ஒப்பந்தம் போடப்பட்டுச்சுல, அது ஒரு தலை பட்சமானது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சிந்து நதிநீர் இந்திய விவசாயிகளுக்கே சொந்தமானது, அதை விட்டு தர முடியாது அப்படின்னு லவுடா போல்டா பிரைம் மினிஸ்டர் செங்கோட்டையில பேசியிருக்காரு. இது பாகிஸ்தான்காரங்களுக்கு காலையிலிருந்து கதறலை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெற்றிக்கான மந்திரம் ரெண்டு. ஒன்று, தற்சார்பு கொள்கை அப்படிங்கிறது முதல் மந்திரம். ரெண்டாவது மந்திரம் make in India, made in India, இது ரெண்டாவது மந்திரம். இந்த ரெண்டு மந்திரங்கள் தான் நம்ம நாட்டுடைய வெற்றிக்கான மந்திரங்கள் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. அடுத்து செமி கண்டக்டர் உற்பத்தி இருக்குல்ல, செமி கண்டக்டர் உற்பத்தி பல வருடங்களாக இந்தியாவில் தடுக்கப்பட்டுச்சு, இனி அது நடக்காது. பிரைம் மினிஸ்டர் எப்படி ஒரு விஷனரி லீடர் அப்படிங்கிறத சொல்றேன் கேளுங்க. இந்த இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்சில் பிரைம் மினிஸ்டர் ஒரு விஷயத்தை சொல்றாரு. பெட்ரோல், டீசல், எல்பிஜி இறக்குமதியை நம்ம குறைக்கணும், எரிபொருள் பயன்பாட்டிலும் இந்தியா தற்சார்பு நிலையை அடைய வேண்டும் அப்படின்னு நம்ம பாரத பிரதமர் பேசுறாரு. எரிபொருள் பயன்பாட்டிலையும் நம்ம தற்சார்பு நிலையை அடையணும், இறக்குமதியை நம்பி மட்டும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல பிரைம் மினிஸ்டர் எப்படி தொலைநோக்கு பார்வையோடு செயல்படுறாரு அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு அறிவிப்பு போதுமானது. அடுத்து சொல்றாரு, ஆர்எஸ்எஸ் பற்றி பாரத பிரதமர் பேசியிருக்காரு. ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற இயக்கம் தொடங்கப்பட்டு நூறு வருடங்கள் கம்ப்ளீட் ஆயிருக்கா, அதற்கு ஆர்எஸ்எஸ்க்கு தங்களுடைய பாராட்டுக்களை தெரிவிச்சிருக்காரு. நூறாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் ஆர்எஸ்எஸ் அமைப்பின் வரலாற்றை எண்ணி பெருமைப்படுகிறேன். நமது நாட்டை கட்டி எழுப்புவதற்கு ஆர்எஸ்எஸ் அமைப்பு உழைத்து வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு பிஎம் பேசியிருக்காரு. ஆர்எஸ்எஸ் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இயற்கை சீற்றங்களோ நம்ம நாட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் முதல் நபராக ஓடி வர்றது ஆர்எஸ்எஸ்ஸை சேர்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. அவங்க தான் வந்து மீட்பு பணிகளை பார்க்கறது, பிரச்சனையை சரி செய்யறதுக்கு மொதல் ஆளாக ஓடி வரவங்க ஆர்எஸ்எஸ். அதுதான் பாரத பிரதமர் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இது வந்து இந்தி கூட்டணிக்கு கதறல். அது எப்படி சுதந்திர தின உரையில ஆர்எஸ்எஸ்க்கு எப்படி பாராட்டு தெரிவிக்கலாம் modi அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி கதறிக்கு இருக்காங்க. கதறினா கதறிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இன்னைக்கு பிரைம் மினிஸ்டருடைய சுதந்திர தின உரை பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஸ்பீச்சு. அது மட்டும் இல்லை, அமெரிக்காக்காரன் இந்த விவசாயிகள் விஷயத்தில் வந்து பேசிக்கிட்டு இருக்கான்ல, இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்குறான்ல, அதுக்கு பிஎம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய விவசாயிகளுடைய நலனுக்கே முன்னுரிமை வழங்கப்படும், அதுக்காக எவ்வளோ தியாகத்தை செய்யவும் நாங்கள் தயார், இந்திய விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை வர மாதிரி யாராவது அழுத்தம் கொடுத்தா அதை நாங்கள் காதில் வாங்க போகிறது கிடையாது அப்படின்னு பிஎம் பேசியிருக்காரு. பிரைம் மினிஸ்டருடைய இன்னைக்கு ஸ்பீச்சு வேற லெவலில் இருந்திருக்கு. உங்களுடைய பார்வைகள் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.